பிளாட் வாங்கினா ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனா? ஆமாங்க. எங்கேங்க? நம்மளுடைய கொங்கணாபுரத்தில் தாங்க அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு நம்ம விநாயகா பில்டர்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்கேன்னு கேட்குறீங்களா? அம்மன் காட்டூர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து சரியாக வெறும் நூற்றி எண்பது மீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கக்கூடியது தான் நம்மளுடைய ஸ்ரீ அம்மன் நகர். ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பிளாட் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த வாய்ப்பை இந்த செகண்ட் பயன்படுத்திக்கங்க. உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல சொத்து வாங்கணுமா நம்ம விநாயகா பில்டர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுவும் டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற முப்பது வருட லீகல் டாக்குமெண்டோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வந்து சேருது. முப்பது அடியில் நல்ல தார் ரோடும், ரெண்டா பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதிகளும், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் வசதிகளோட, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி கனெக்ஷனும் சோலார் லைட்டுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்கோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. இன்னும் என்னங்க தயக்கம்? Free registration, D T C P approved, RERA approved எல்லாமே பக்காவாக இருக்குது. உடனே ஃபோனை எடுங்க. Nine three six three nine three one four zero six call பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணி கண்டிப்பாலுமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த தீபாவளியை நம்மளுடைய ஸ்ரீ அம்மன் நகரோட கொண்டாடுங்க.